கண்ட உணவுகளையும் சாப்பிடுங்க. அது கண்ட உணவுகளையும் சாப்பிட்டுட்டு அது செரிமான குறைபாடு ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும். அதை பற்றி கவலையே பட வேண்டாம். அந்த அளவுக்கு மலச்சிக்கல் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் வந்து மலச்சிக்கல் ஏற்பட்டுருமோன்னு சொல்லிட்டு சில ஃபங்க்ஷனில் போய் விரும்பினது சாப்பிட முடியாமல் அது மாதிரி கண்டு பயப்படுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து கண்ட உணவுகளையும் சாப்பிடுங்க. கழிவுகள் வெளியேற்ற பற்றி கவலையப்படாதீங்க. அதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது. என்னென்னா, இந்த மாதிரி எலுமிச்சம்பழச்சாறு ஒரு லிட்டர் வெந்நீரில் கலந்து ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு லிட்டர் தண்ணீரில் ரெண்டு ஸ்பூன் உப்பு, ஒரு எலுமிச்சம்பழச்சாறு கலந்து நீங்கள் கொஞ்சம் சூடாக குடிச்சிங்கன்னு வச்சிங்க, மிதமான சூட்டோட குடிச்சிங்கன்னா உங்கள் உடலில் இருக்கிற தேங்கி இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியில் வந்துடும். உங்கள் குடலில் தேங்கி இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியில் வந்து விடும். அது மாதிரி கண்டதையும் நம்ம எப்போவாவது ஒரு வாட்டி தான் சாப்பிடுவோம். ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில், தீபாவளி டைமில், இந்த மாதிரி தீபாவளி டைமில் நம்ம கண்டதையும் சாப்பிடுவோம். ஒரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு கண்டதையும் சாப்பிடுவோம். அதுபோல் ஏதாவது ஃபங்க்ஷன், கல்யாண வீடு, ஒரு ஏதாவது சுற்றுலா போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டதையும் சாப்பிடணும். அப்போ தான் அங்கே மகிழ்ச்சியாகவே இருக்க முடியும். அங்கெல்லாம் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. ஏதோ ஆகிடும், எனக்கு செரிமான குறைபாடு வந்துடும், மலச்சிக்கல் வந்துடும், அப்படி இப்படின்னு நீங்கள் வந்து பயந்துட்டுலாம் இருந்தால், அந்த பயந்துக்கிட்டு சாப்பிடாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சுற்றுலா உங்களுக்கு சந்தோஷத்தை தராது. அதனால் சுற்றுலாவில், ஃபங்க்ஷனில், இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில், திருமண நிகழ்ச்சி, இந்த மாதிரி நிகழ்ச்சி, பிறந்தநாள் கொண்டாட்டம், அதுபோல் சுற்றுலா, திருமண நிகழ்ச்சி, அதுபோல் பண்டிகை, இந்த மூணு நாட்கள்லையும் நம்ம என்ன பண்ணணும், விரும்பியதை சாப்பிடலாம். விரும்பியதை சாப்பிட்டா கழிவுகள், மலச்சிக்கல்லாம் வந்துருமே அப்படின்னு நீங்கள் ப பயப்படாதீங்க. அதற்கு தான் தீர்வு என்னென்னா, ஒரு லிட்டர் வெந்நீர், அதில் ரெண்டு ஸ்பூன் உப்பு, ஒரு எலுமிச்சம்பழச்சாறு கலந்து அதை குடித்து விட வேண்டும். குடித்திட்டால் வ குடலில் தேங்கியிருக்கிற அத்தனை கழிவுகளும் வெளியே வந்துவிடும். அதன் பிறகு திரும்ப ஒரு லிட்டர் தண்ணீர், உப்பு கலக்காத வெ வெந்நீர், ஒரு லிட்டர் உப்பு கலக்காத வெந்நீர், எலுமிச்சம்பழச்சாறு கலக்காத ஒரு லிட்டர் வெந்நீரை குடிக்கணும். மிதமான சூட்டில் குடிச்சிங்கன்னா, முதல்ல நம்ம ஒரு லிட்டர் தண்ணீர் வந்து வெந்நீர் வந்து உப்பு கலந்து குடித்தோம்ல, அதில் ஏற்படுற ஏதாவது, அதனால் ஏற்படுற ஏதாவது தீங்கு ஏற்பட்டுச்சுன்னா அதை இந்த ரெண்டாவது நம்ம குடிக்கிற ஒரு லிட்டர் வெந்நீர் வந்து சரி செய்து விடும். அதனால் பயப்படாதீங்க. ஃபங்க்ஷனில், பண்டிகை தினத்தில், சுற்றுலா பயணத்தின் போது, இந்த மூன்று பயணத்துலையும் நீங்கள் விரும்பியதை சாப்பிடுங்க. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காதீங்க. கிடைக்கிறத சாப்பிடுங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் இந்த நாட்கள், இந்த மூன்று நாட்களும் என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். பண்டிகை தினங்களில், சுற்றுலா நாட்களில், விசேஷ ஏதாவது வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா மூணு நாள் உணவு கட்டுப்பாட்டே கடைபிடிக்காமல் விரும்பினதை சாப்பிடுங்க. ஜாலியாக இருப்பீங்க. ஜாலியாக இருந்து மலச்சிக்கல் ஏற்படுமோன்னு கவலைப்படாதீங்க. அதுக்காக தான் ஒரு லிட்டர் வெந்நீர், ரெண்டு ஸ்பூன் உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம் சாறு, இதை குடித்து முடித்தவுடன் கழிவுகள் எல்லாம் வெளியேறிவிடும். வெளியேறிய பிறகு திரும்ப ஒரு லிட்டர் வெந்நீர் குடிக்க வேண்டும். குடித்து விட்டால் உப்பு கலக்காத வெந்நீர் குடிக்க வேண்டும். குடித்து விட்டால் முதலில் நீங்கள் உப்பு கலந்து குடித்த அந்த வெந்நீரினால் உங்கள் உடம்புக்கு ஏதாவது தீங்கு ஏற்படுமாயின் அந்த தீங்கினை இந்த வெந்நீர் சரி செய்யும்.